போறோம். எப்ப போறோம்? காலையில வெள்ளனே புறப்பட்டு போறோம்னு சொன்னா இரவுலயே நோன்பு விட்டுப்புட்டு சகர் பண்ணாம காலையில புறப்பட்டு போறது பிரயாணம் விளங்கி இருக்கிறோம். இன்னொரு வகையும் இருக்கிறது. என்ன? நம்ம காலையில ஒரு 10 மணிக்கு புறப்பட்டு போகணும். அப்ப நைட்டு சகர் பண்ணி நோன்புன்னு ஒரு முடிவு வந்துட்டோம். அப்ப காலையில புறப்பட்டு 10 மணிக்கு பிரயாணம் போனோம்னு சொன்னா அந்த 10 மணிக்கு நோன்பு விட்டுடலாம். பிரயாணம் பண்ண வேண்டிய தேவை இருக்கும்னு சொன்னா அப்ப பகல் நேரத்தில் பிரயாணம் புறப்பட்டு போனால் கூட நம்ம அந்த நோன்பை விட்டுடலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு வைத்துக் கொண்டு புறப்படுறாங்க. ஒரு குராவுல் கமீம்ங்கிற ஒரு இடத்துக்கு வர்றாங்க. வந்த உடனே தண்ணீரை கொண்டு வர சொல்றாங்க. மக்கள் எல்லாம் பாக்குற விதமா காட்டி விட்டு அந்த தண்ணீரை குடிக்கிறாங்க. அதை நோன்பு வச்சுக்கிட்டு பிரயாணம் பண்ணுனா நோன்பை விட்டுடலாம் என்று காட்டுவதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி சொல்றாங்க. அப்ப நம்ம பிரயாணமா போகும் பொழுது நோன்பாளியாக பிரயாணமா போனா கூட நம்ம என்ன செய்யலாம்? நோன்பை விட்டுறலாம். நோன்பை முறிச்ச குற்றம் வராது, அதனால ஒரு பாவமும் வராது. என்ன வரும்? இந்த விட்டதை வந்து வேற ஒரு நாள் நிறைவேற்றணுங்கிற ஒரு கடமை நம்ம தலையில இருக்குமே தவிர நோன்பை முறிச்சான்ங்கிற பாவமோ குற்றமோ ஒண்ணுமே வராது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இப்படி செஞ்சு காட்டியிருக்கிறாங்க. இதுவும் பிரயாணம் என்பது நம்ம என்ன செய்யணும்? விளங்கி கொள்ள வேண்டும். அடுத்ததாக இப்ப நோன்பாளிக்கு சலுகை, அதாவது நோயாளிகளுக்கு சலுகை இருக்கிறது, பயணத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு சலுகை இருக்கிறது. அதே மாதிரி வந்து பாலூட்டுகிற தாய்மார்கள், குழந்தைக்கு பாலூட்டக்கூடிய தாய்மார்களாக இருந்தால் அவர்களுக்கு அந்த நோன்பு வைக்கிறதுனால குழந்தைக்கு பாலூட்டுவது பாதிக்கும் என்று இருந்தால் அவங்களும் என்ன செய்யலாம்? அப்போதைக்கு நோன்பை விட்டுறலாம். ஆனால் பெரிய அளவுக்கு இது பாதிக்காது. அதுக்கான இது பெரிய சலுகை நினைச்சிட்டு நீங்க நோன்பை விட்டு அப்புறம் நோக்க முடியாமலே போயிடும். 2 வருஷம் பால் கொடுப்பீங்க, அப்ப நோக்க முடியாம போயிடும். நம்ம பார்த்தோம்னு சொன்னா நோன்பு காலமா இருந்தாலும் சரி, நோன்பு இல்லாத காலமா இருந்தாலும் சரி, நம்முடைய சாப்பாட்டுடைய அளவுலாம் குறையிறது கிடையாது. இப்ப பகல்ல என்ன சாப்பிடுறோமோ அதை ராத்திரிக்கு மாத்தி சாப்பிட்டுக்கிறோம். நோன்பு திறந்தோன்னு ஒருக்கா சாப்பிடுறோம், அப்புறம் 10 மணிக்கு ஒருக்கா சாப்பிடுறோம், அப்புறம் 3 மணி 4 மணிக்கு ஒரு தடவை சாப்பிடுறோம். நல்ல டேஸ்டாவும் சாப்பிடுறோம், அதிகமாகவும் சாப்பிடுறோம். அப்ப இந்த நோன்புனால உடல் பலவீனமாகி பால் ஊறாது அப்படிங்கிற ஒரு நிலைமை வராது, பெரும்பாலும் வராது. அந்த மாதிரி சிலருக்கு வந்தால், அதாவது பால் ஊட்டுற காரணத்தினால நம்ம வந்து பலவீனப்படுறோம், குழந்தைக்கு வந்து வீக் ஆகுது, அதனால நமக்கு நோன்பு வைக்க முடியல அப்படிங்கிற மாதிரி வந்தால் அந்த பால் ஊட்டுகிற தாய்மார்கள் ஒரே அடியா அவ்வளவு நோன்பை விட்டுறாம அந்த பலவீனத்துக்கு தகுந்தவாறு அவங்க ஒரு முடிவு எடுத்துக்கொள்ளலாம். எப்படி? ஒரு 2 நாளைக்கு நோன்பு வைக்கிறது, ஒரு நாளைக்கு விட்டுக்கிறது, அப்புறம் ஒரு 3 நாளைக்கு வைக்கிறது, அப்புறம் ஒரு நாள் விட்டுறது, இப்படி ஒரு 5-6 நோன்பு அந்த பலவீனத்தை பேலன்ஸ் பண்ற மாதிரி செஞ்சுக்கிட்டாங்கன்னு சொன்னா பின்னாடி கலா செய்வது லேசா இருக்கும். ஒரே அடியா 2 வருஷம் பால் ஊட்டும் போது இந்த வருஷம் ஒரு 30 விட்டு போட்டு அடுத்த வருஷம் பால் ஊட்டுறேன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு 30 விட்டுட்டு அப்புறம் 60 நோன்பை எப்படி வைக்கிறது? அந்த மாதிரி நம்ம சுமைய முடியாது. அப்ப என்ன, அந்த பால் ஊட்டுகிற தாய்மார்கள் வந்து அதனால் குழந்தைக்கு பெருசா பாதிப்பு ஏற்படும் அல்லது இவங்களுக்கே பாதிப்பு ஏற்படும் என்று கண்டிப்பா இருந்தால் அவங்க அதுக்கு ஏற்றவாறு நோன்புகளை விட்டுறலாம். ஆனா வேற ஒரு நாள்ல வச்சு ஆகணும். அதே மாதிரி வந்து கர்ப்பமா இருக்கக்கூடிய தாய்மார்கள் வந்து அவங்க ரொம்ப வீக்கா இருக்கிறாங்க, ஆனா அதிக சத்தான உணவுகள்லாம் சாப்பிடணும், அதனால அவங்க வந்து இப்போதைக்கு நோன்பு வைக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்வார்களே, அப்படி ஒரு நிலையில இருப்பார்களே. ஆனால் அவங்களும் என்ன செய்யலாம், அதுக்கு ஏற்றவாறு ஒரே ஏரியா 30 நாளைக்கு அப்படி அதை காரணம் காட்டி விட்டுறாம ஒரு 2 நாளைக்கு நோன்பு வச்சு ஒரு நாளைக்கு விட்டு இந்த மாதிரி ஒரு அடிப்படையில அவர்கள் விட்டு பேலன்ஸ் பண்ணிக்கிட்டாங்கன்னு சொன்னா அதை சலுகையும் பயன்படுத்தின மாதிரி ஆயிரு, பின்னாடி கலா செய்வதற்கு அது வந்து உதவியா இருக்கும். அதனால அவங்களுக்கும் வந்து அந்த மாதிரியான ஒரு சலுகை இருக்கிறது. ஆனால் நம் மீது கலா செய்யக்கூடிய திரும்பி நிறைவேற்ற வேண்டிய ஒரு பொறுப்பு இருக்கிறது என்பதை கவனத்தில் கொண்டு ரொம்ப கவனமா இதை பயன்படுத்தணும். ஒரேடியா சலுகைன்னு விட்டுவிட்டு கடைசியில தூக்கி 100 நோம்பு 200 நோம்பு நம்ம தலையில சுமந்து நிற்க கூடாது. அடுத்ததாக வந்து மாதவிடாய் காலங்கள்ல வந்து நோன்பு கிடையாது. இப்ப மாதவிடாய் காலத்துல வந்து தொழுகையும் கிடையாது பெண்களுக்கு, அதே மாதிரி நோன்பும் கிடையாது. ஆனா தொழுகைக்கு நோன்புக்கு வித்தியாசம் இருக்கிறது. மாதவிடாய் காரணமாக தொழுகையை விடுறாங்க இல்லையா, இந்த தொழுகையை கணக்கு வச்சு பின்னாடி நம்ம நிறைவேற்ற வேண்டியது இல்லை. ஏன்? தொழுகைங்கிறது நேரம் குறிப்பிடப்பட்ட ஒரு கடமை, நேரம் பாஸ் ஆனா முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அப்ப வந்து நோன்பை பொறுத்த வரைக்கும் அது வேற ஒரு நாள்ல வைக்கலாம்னு அல்லாஹ் சலுகை தந்திருக்கிறதுனால மாதவிடாயில ஏற்பட்டவங்க என்ன செய்யணும்னு கேட்டா, அந்த மாதவிடாயினால எத்தனை நோன்பு விடுபடுகிறதோ அந்த நோன்பை கணக்கு வைத்து ரமலான் முடிந்த பிறகு வேற ஒரு நாள்ல அந்த நோன்பை நோத்துறணும். அப்ப வந்து வேற நாள்ல நோன்பு நோக்கிறதுங்கிறவங்க பால் ஊட்டுறவங்க, கர்ப்பிணிகள், மாதவிடாய், பிரயாணத்தில் இருக்கிறவங்க, நோயாளிகள், இந்த 5 வகையான மக்கள் என்ன பண்ணலாம்னா ரமலான் மாசத்துல சில நாட்கள் நோன்பை விட்டு விட்டு அதுக்கு பிறகு அதை நிறைவேற்றிக் கொள்ளலாம். பிறகுனா எப்ப பிறகு? ஒரு வாரத்தில் நிறைவேற்றணுமா, ஒரு மாசத்தில் நிறைவேற்றணுமா, எத்தனை நாளைக்குள்ள அந்த விடுபட்ட நோன்புகளை வைக்கணும் என்பதற்கு மார்க்கத்தில் எந்த ஒரு லிமிட்டும் சொல்லப்படவில்லை. இந்த விடுபட்ட நோன்பை நீங்க 10 நாள்ல வச்சு ஆகணும், 20 நாள்ல வச்சு ஆகணும் என்கிற மாதிரி வந்து ஒரு கால வரையறை மார்க்கத்தில் சொல்லப்படவில்லை. அதே நேரத்தில் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவங்களுடைய மனைவிமார்களுடைய நடவடிக்கை நமக்கு ஒரு முன்மாதிரியா இருக்கிறது. அவங்க மனைவிமார் நடவடிக்கைன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அங்கீகாரத்தோடு உள்ள அவங்க மனைவிமார் நடவடிக்கை. அது நடவடிக்கை ஆயிஷா நாயகி சொல்றாங்க, நாங்க வந்து மாதவிடாய் காரணத்தினால ரமலானில சில நோன்புகள் நாங்க நோக்க முடியாமல் போய்விடும். அந்த நோன்பை நாங்க அடுத்த மாசம் வைக்குவோமாண்டா வைக்க மாட்டோம், அதுக்கு அடுத்த மாசம் வைக்க மாட்டோம், இந்த வைக்கிறோம் அந்த வைக்கிறோம்னு நாட்கள் இழுத்துக்கிட்டே போயிரும். கடைசியா வந்து எப்ப நாங்க அந்த நோன்பு வைக்குவோம்னு கேட்டா, அடுத்த ரமலான் வரும்ல, அதுக்கு முதல் மாசம் ஷாபான் மாசம் தான் வேக வேகமா அந்த நோன்பை வைக்குவோம். ஏன்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாங்கள் பணிவிடை செய்கிற காரணத்தினால அந்த நோன்பை வந்து கலா நோன்பு வந்து எங்களுக்கு வைக்க முடியாம போயிரும். அது எப்பதான் நாங்க வைக்குவோம்? அடுத்த ஷாபான் வரும்போதுதான் வைக்குவோம் அப்படின்னு சொல்றாங்க. ஏறக்குறைய 11 மாசம் கழிச்சு அதை வைக்கிறாங்க. அப்ப அந்த 10 மாசம் கழிச்சு வைக்கிறாங்க. அப்ப அந்த மாதிரி வந்து ரமலான்ல விடுபட்ட நோன்பை நம்ம ஒரேடியாவும் தள்ளி போட்டுறாம, அந்த என்ன அடுத்த ரமலான் வந்துச்சுன்னு வைங்களேன், அதுல ஒரு 5 நோன்பு விடுபடும். அடுத்த ரமலான்ல ஒரு 5 புடி ஏறிக்கிட்டு போனுச்சுன்னா நமக்கு சுமையாகி போயிடும். அதனால ஒரு ரமலான்ல பட்ட கடனை வந்து அடுத்த ரமலானுக்குள்ள நிறைவேற்றணும் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டிய வழிமுறையா இருந்ததுனாலதான் அவங்க மனைவிமார்கள் அப்படி செஞ்சிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில நாமளும் என்ன செய்யணும், முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா வைக்க பார்க்கணும். அதே நேரத்துல வந்து இந்த ரமலான்ல விடுபட்ட நோன்பை ஷாபான் வரைக்கும் இழுக்கலாம்ன்றத ஒரு சலுகையா பயன்படுத்திடக்கூடாது. ஏன்? மூத்த ஹயாத் எப்ப வேணாலும் இருக்கிறது, நாளை கூட நம்ம மூத்து வந்துடலாம். அதனால நம்ம அடுத்த ஷாபான் வரைக்கும் இருந்து நிறைவேற்றிட்டா பிரச்சனை இல்லை. மூத்தா போயிட்டோம்னு சொன்னா, அதனால மரணம் எப்போது வேண்டுமானாலும் வரும்ங்கிறத கவனத்துல கொண்டு ரமலான்ல விடுபட்ட நோன்பை முடிஞ்ச அளவுக்கு அடுத்த மாசமா வச்சிடுறது, அதுக்கு அடுத்த மாசமா வைத்து விடுவது, எவ்வளவு சீக்கிரமாக அதை வைத்து விடுவதோ அது நல்லது, அது நமக்கு பாதுகாப்பானது என்பதையும் நாம கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக வந்து நோன்புன்னு சொன்னா அதுக்கு ஒரு ஆரம்ப நேரம் இருக்கணும், அதுக்கு ஒரு முடிவு நேரம் இருக்கணும். நோன்புங்கிறது எப்ப இருந்து ஸ்டார்ட் ஆகும், எப்ப நம்ம முடிக்கணும் அப்படின்னு கேட்டா, முடிக்கிறதை இப்ப ஆரம்பிக்கிறத பொறுத்த வரைக்கும் அல்லாஹ்வே Quran ல தெளிவா சொல்லி காட்டுகிறான். எப்படி சொல்றான்? குலு வஷ்ரபு, நீங்கள் உண்ணுங்கள் பருகுங்கள். ரமலான் மாசத்துல உண்ணுங்கள் பருகுங்கள், இரவுல உண்ணுங்கள் பருகுங்கள். எது வரைக்கும் உண்ணுங்கள் பருகுங்கள்? ஹத்தா யதபய்யன லக்குமுல் ஹைத்துல் அபியலு மினல் ஹைத்தில் அஸ்வதி மினல் ஃபஜ்ரி. ஃபஜ்ர் என்ற வெள்ளை கோடு தெளிவாக ஆகிற வரைக்கும், அதாவது ஃபஜ்ர் வரைக்கும், சுபுஹ் வரைக்கும், ஃபஜ்ருடைய தொழுகை நேரம் வர்ற வரைக்கும் நீங்கள் உண்ணுங்கள் பருகுங்கள். அப்ப உண்ணுவது பருகுவதை நிப்பாட்ட வேண்டிய நேரம் எது? ஃபஜ்ரு. இப்ப நோம்புடைய ஆரம்ப நேரத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுறான், ராத்திரி பூரா நல்லா சாப்பிடுங்க. எது வரைக்கும் சாப்பிடுங்க? சுபுஹ் வக்து வர்ற வரைக்கும் சாப்பிடுங்க. ஃபஜ்ர் வக்து வர்ற வரைக்கும் நீங்க என்ன செய்யுங்க? பருகுங்கள் என்று அல்லாஹ் அனுமதிக்கிறான். அப்ப ஃபஜ்ர் வந்ததுல இருந்துதான் நமக்கு நோன்பு துவங்குகிறது. இதை நம்ம தெளிவா புரிந்து கொள்ள வேண்டும். இதை தெரிஞ்ச விஷயம் நீங்க நினைக்கலாம். சில பேர் தெரியாம இருக்கிறாங்க. இதை எப்படி தெரியாம இருக்கிறாங்க?
நோன்புங்கிற பேர்ல ஒரு 3 மணிக்கு எழுந்து என்ன செய்வாங்க? சாப்பிடுவாங்க. சாப்பிட்டுட்டு நோன்புக்குன்னு அவங்க நீயத்து வைக்கணும்னு ஒண்ணு செய்வாங்க. பின்னாடி பார்ப்போம். நோன்புக்குன்னு ஒரு நீயத்துன்னு ஒண்ணு வச்சுட்டு என்ன செய்வாங்க? 3 மணிக்கு சாப்பிட்டு சில வார்த்தைகளை சொல்லி நீயத்து வச்சுட்டோன்னுவாங்க. இப்ப 3 மணிக்கு அவங்க சாப்பிட்டாங்கன்னு வைங்களேன், ஒரு 5:30 மணிக்கு ஒரு